கடந்த காலமான பிரம்மாவும் எதிர்காலமான விஷ்ணுவும் தங்களுடைய காலாதீத பரத்துவத்தை மறந்ததனால் இந்த நிகழ்வின் மூலமாக நினைவுகள் தான் தாழம்பு அத சாட்சியா நல்லா புரிஞ்சுக்கோங்க உங்களை என்டர்டெயின் பண்றதுக்காக நான் பேசல கதை தெரியும் பிரம்மா விஷ்ணு இருவருக்கும் இடையிலே தங்கள் பரத்துவத்தை பற்றிய பிரச்சனை வருகின்றது இவர்கள் பெருமானுடைய வெளிப்பாடுகள் படைப்புகள் என்பதனால் பெருமான் தான் இதை தீர்த்து வைக்க வேண்டும் வேறு யாராலையும் தீர்க்க முடியாது அதனால பெருமானே வெளிப்பட்டு தீர்த்து வைக்கின்றார் இதுல பல நிலை சத்தியங்களை புரிந்து கொள்ள வேண்டும் இந்த நிகழ்வின் மூலமாக பல மல்டி மல்டிபிள் மல்டிமல் பெருமான் ரிவீல் வெளிப்படுத்துறார் நாம லேயர் டைமென்ஷன் ஒவ்வொரு படியாக புரிந்து கொள்வோம் முதல்ல பிரம்மா யாருன்னு தெரிஞ்சுக்கணும் கடந்த காலம் படைச்சு முடிச்சுட்டாரு அதனால தான் அவர் பெருசாக நம்ம இல்ல ஏன்னா அவர் வேலை முடிஞ்சிருச்சு படைப்புங்கிறது கடந்த காலம் விஷ்ணு எதிர்காலம் அதாவது ஸ்திதி காப்பாற்றுதல் அப்படிங்கறத எதிர்காலம் சம்மந்தப்பட்டது தானே வேணா பிரசன்ட் கண்டினியூவஸ் சொல்லிக்கலாம் நிகழ்வில் இருந்து எதிர்காலம் வரை ஆக்சுவலாக நிகழ்காலம் தனியாக இல்லை கடந்ததிலிருந்து எதிர்வரை எதிர்காலமும் நிகழ்காலமும் மீட் பண்ணிக்கிற அந்த பாயிண்டை எவ்வளவுதான் நீங்க அறிஞ்சு பார்த்தீங்கன்னா அறியறதுக்குள்ள அது எதிர்காலம் கடந்த காலத்துக்குள்ள போயிரும் பிராக்டிக்கல் பர்பஸ் இந்த ரெண்டு தான் இந்த கடந்த காலமான பிரம்மாவும் எதிர்காலமான விஷ்ணுவும் தங்களுடைய காலாதீத பரத்துவத்தை மறந்ததனால் காலாதீத ஸ்வரூபத்தை மறந்ததனால் குழப்பத்திற்கு ஆளாகின்றார்கள் அந்த குழப்பத்தில் இருந்துதான் சுப்ரிமசி சுப்பீரியாரிட்டி பரத்துவம் சார்ந்த பிரச்சனைகள் உருவாகின்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க காலாதீதமாக இருப்பவர்களுக்கு நல்லா தெரியும் நாம் பரத்துவத்தில் இருக்கின்றோம்னு அதனால தன் பரத்துவத்தை தனக்கோ மற்றவர்களுக்கோ நிரூபித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாததால் அதில் சந்தேகம் வருவதில்லை பிரச்சனையும் வருவதில்லை இங்க அவர்கள் இருவருக்குமே காலாதித நிலையிலிருந்து சற்று அவர்கள் தாழ்ந்தார்கள் பிரம்மஞ்சானே இருக்கிறது கொஞ்சம் அடிச்சு வந்துடும் போல சரி அப்படி இன்னும் எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் பார்ப்போமே நம்ம கார்டன் தானே என்ன நடந்துருப்போர் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு அப்படி இறங்கி வந்துருப்பாரு ஆனா சில நேரத்தில் அந்த மாதிரி இறங்கி வந்து தான் பெரிய டைவர்ஷன்ஸ்ல மாட்டிக்கிட்டு முடிக்கிற அனுபவத்தை நாமத்தெல்லாம் பார்த்துருக்கோம் பாருங்க நம்ம வாழ்க்கையெல்லாம் நடந்திருக்கோம் ரொம்ப சின்ன முடிவு கேஷுவலாக எடுத்திருப்போம் ஆனால் அது நமக்கு தெரியாத பெரிய சிக்கலில் விட்டுருக்கும் அது மாதிரி பரத்துவ மரதி வந்து பிரம்மஞான மறதி நடந்து விடுகின்ற இருவருக்குமே யார் என்ற குழப்பம் வந்து விடுகின்ற பரம்பொருள் ஏஜோமயமாக காலாதீத ஸ்வரூபமாக பிக்பேங்னு இப்போ அறிவியல் மாடர்ன் டே அறிவியல் சொல்ற இந்த பேங் நிகழ்வாக நிற்கின்றார் நின்று யார் இதனுடைய முடிவையோ முதலையோ காண்கிறீர்களோ அவர்கள் பரம் உடனே எதிர்காலம் விஷ்ணு வேக வேகமா போறார் கடந்த காலம் பிரம்மா அவரும் மேல போறார் நம்ம சொன்ன டைம் வந்து ஸ்பைரல் இவர் ஒரு பக்கம் போறார் அவர் ஒரு பக்கம் போறார் இரண்டு காலத்தாலும் காலாதி இதை பரத்தை காண முடியவில்லை ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா எதிர்காலம் ஒரு இடத்துலையாவது வந்து ஒத்துக்கும் அது வந்து பொய் அது இல்லாதது அப்படின்னு புரிஞ்சிடும் அதனால விஷ்ணுக்கு புரிஞ்சிருது புரிந்த உடனே வந்து சரண்டர் பண்ணிடுறார் சரண்டர் பண்ணதுமே பெருமான் காலாதீத சத்தியத்தை விஷ்ணுவுக்கு அனுபூதியா அழிச்சிடுறார் பிரம்மா அப்படி இல்லை நினைவுகள் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு கடந்த காலம் உள்ளது இருப்பு அப்படிங்கிற சத்தியத்தை ஸ்தாபிதம் பண்ணுவதற்கு பிரம்மா முயற்சிக்கிறார் அந்த நினைவுகள் தான் தாழம்பு அதை சாட்சியா கொண்டு வர்றார் காலாதீத பரம்பொருளிடம் கடந்த காலம் பொய் சொல்லி தன்னை நிலைநிறுத்திக் கொள்வது சத்தியமா இல்லை அதனால் உண்மை வெளிப்படுகின்றது பிறகு பிரம்மாவும் மன்னிப்பு கேட்க அவருக்கும் காலாதித சத்தியத்தை புரிய வைக்கின்றார் தாழம்பூ சபிக்கப்படுகின்றது பிறகு தாழம்பூ மன்னிப்பு கேட்க அதற்கும் தா சாப விமோச்சனமும் அளிக்கப்படுகின்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்காக நான் பேசலை என்லைட்டன் பண்ணுறதுக்காக பேசுகிறேன் மூன்று நிலை மனம் சத்துவமனம் ரஜோமனம் தமோமனம் அடுத்தது நித்திய நிகழ்விலே இருக்கும் பொழுது நீங்கள் ரஜோமனத்தில் இயங்கினால் சிருஷ்டி திருஷ்டி இருப்பதை பார்க்கிறீர்கள் என்று நினைந்து பந்தத்திலே கட்டுப்பட்டு அந்த கட்டுக்களாலே வாழ்க்கையின் நிம்மதியும் ஆனந்தமும் சுகமும் சுதந்திரமும் இழந்து பெருந்துக்கமான நரகில் வாழ்வீர்கள் ஆனால் நித்திய நிகழ்விலே சத் மனமாக இயங்கினீர்களானால் விவர்த்த சத்தியமான நாம் பார்க்க விரும்புவதைத்தான் உருவாக்குகின்றோம் சிருஷ்டி திருஷ்டி என்கின்ற சத்வ நிலையில் புரிதல் நிலையில் இருப்பீர்கள் அதைத்தாண்டி தாண்டி இன்னமும் அந்த நித்திய நிகழ்வில் இருக்க இருக்க பரமானுபூதியான அஜாதம் நான் என்றும் இந்த உலகம் என்றும் தனியாக நாம் பிரியவே இல்லை இருப்பு இருப்பாகவே இருக்கின்றது என்கின்ற அஜாத நிலையில் இருப்பீர்கள் நித்திய நிகழ்விலே சொல்லாது நினைதலே அருணாச்சல ஸ்மரணம் சொல்லல் இல்லாது ஆனால் விழிப்போடு இருத்தல் அதுதான் ஸ்மரணம் ஸ்புரணம் ஸ்புரணம் எனும் வார்த்தையினாலும் ஸ்மரணம் எனும் வார்த்தையினாலும் சொல்லப்படுகின்ற சத்தியம் ஒன்றுதான் Irittal. Irittal. Thank you for watching. And if you found the video enlightening, please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us. Don't forget to click the bell icon to receive the notifications.